ஏய், என்ன நினைச்சிட்டு இருக்கடி உன் மனசுல? புருஷனுக்கு சோறு கொண்டு போய் கொடுக்க சொன்னா உனக்கு கசக்குதா? இல்லனா என்ன வெக்கமா இருக்கா? நான் உன்கிட்ட தெளிவா அப்பவே சொன்னேன், வேற யாரையும் அனுப்பாத, நீயே கொண்டு போய் கொடுத்துட்டு வாடின்னு சொல்லியும் கூட என் பேச்ச கேட்காம மயிலுக்கிட்ட நீ அதை கொடுத்துருக்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? என்ன கேன சீன்னு நினைச்சிட்டியா?
இல்ல அத்தை, அப்படிலாம் ஒன்றும் இல்ல அத்தை.
என்னடி அப்படியெல்லாம் இல்ல? இந்த வீட்டுக்கு நீ வாழ வந்து எத்தனை நாளாச்சு? அதுக்குள்ள நீ தனியா ஒரு பிளான் போடுறியா? ஏன் இங்கதானே கடை இருக்கு, சாப்பாடை கொண்டு போய் உன் புருஷனுக்கு கொடுக்க சொன்னா அது வலிக்குதா?
இல்ல.
ஆவுன்னா மூஞ்சி இப்படி பாவமா வச்சுக்கிட்டா நீ செஞ்சதெல்லாம் தப்பு இல்லைன்னு ஆயிடுமா? சின்ன தப்பா இருந்தாலும் பெரிய கம்பெடுத்து அடிக்கணும்னு என் மாமியார் அடிக்கடி சொல்லுவாங்க. என் பேச்ச மீறி ஒரு காரியத்தை செஞ்சா எப்படி வழிக்கு கொண்டு வரணும்னு எனக்கு நல்லா தெரியும். வா வாடி, வா வா, என் கூட வா.
இல்ல அத்தை அத்தை அத்தை.
நில்லு, இங்க பாரு. இந்த குடும்பத்துக்குன்னு ஒரு மரியாதை கௌரவம் இருக்கு. அதை காப்பாத்த வேண்டியது ஒரு பொண்ணோட கடமை. அதை மறந்துட்டியா?
என்னடி?
நீ எங்க எல்லாருக்கும் நல்லா பாயாசம் செஞ்சு கொடுத்தங்கிறதுக்காக என் மாமியார் எனக்கு கொடுத்த காமாட்சி விளக்க நான் உனக்கு கொடுத்தனே, எதுக்கு? உன் சமையல பாராட்டின்னு நினைச்சியா? கிடையாது. அந்த மாதிரி எல்லா விஷயத்திலயும் பொறுப்பா நடந்துக்கணும்னு தான். ஆனா நீ உன் இஷ்டத்துக்கு வேலை செய்யற பொண்ணு கையில சாப்பாடு கொடுத்து அனுப்புற சரவணனுக்கு இதை செய்ய எனக்கு தெரியாதா? அந்த காமாட்சி விளக்க உன் கையில கொடுத்தது தப்புன்னு இப்ப எனக்கு தோணுது.
ஐயோ, இன்னைக்கு சிறப்பான சம்பவம் இருக்கு போலயே.
என் சரவணன் இந்த குடும்பத்துக்காக நாயா உழைச்சிட்டு இருக்கான். இதோ இப்ப கூட கடையில அனல் முன்னாடி வேகுறான். அவன் மனசுக்கு எது சந்தோஷம்னு தெரிஞ்சு நடந்துக்க. நீ எல்லாம் என்ன பொண்ணோ தெரியல. இத பாருமா, சோத்தை யார் அள்ளி போட்டாலும் இந்த தட்டு நிறையும். அதை அள்ளி தின்னா வயிறு நிறையும். ஆனா அவன் பொண்டாட்டி சோறு போட்டாதானே அவன் மனசு நிறையும். அது உனக்கு புரியலையா? நீ இத அவனுக்கு கொண்டு போய் கொடுக்கணும்னு நான் சொன்னா அதுல 1000 அர்த்தம் இருக்கும். அத நீ யோசிச்சிருக்கணும். அப்படி யோசிக்க தெரியலன்னா கண்ணை மூடிக்கிட்டு நான் சொன்னது செஞ்சிருக்கணும்.
நீ அந்த ரெண்டையும் செய்யாம இவகிட்ட வேலை செய்ய சொல்லிருக்க. மயிலு, நீ இருக்கும்போது தானே நான் சொன்னேன் இவளை கொண்டு போய் கொடுக்க சொல்லி. ஏன் உன் காதுல விழலையா? இவ தான் உன்கிட்ட கொடுக்க சொன்னானா நீ முடியாதுன்னு சொல்லிருக்கணும்ல.
அம்மா, நான் வேணாம் தாம்மா சொன்னேன். ஆனா
ஆனா உன்னை அதட்டி உருட்டி இவ கொடுக்க சொன்னாளா?
ஆஹா,
நீ எதுக்காக இத கொண்டு போய் கொடுக்கல சொல்லு சந்தியா? நீ எதுக்காக சாப்பாட்டு சரவணனுக்கு கொண்டு போய் கொடுக்கல?
அம்மா, நான் சின்ன பையன், இந்த இடத்துல எதுவும் சொல்லாமான்னு எனக்கு தெரியல. இருந்தாலும் எனக்கு தோன்றதை நான் சொல்றேன். சாப்பாடு கொண்டு போய் கொடுக்கறது ஒரு சின்ன விஷயம் தானம்மா, அதுக்கு ஏம்மா இவ்வளோ பிரச்சனை?
உனக்கு என்ன தெரியுமோ அத பத்தி மட்டும் பேசு. இது பெரியவங்க விஷயம், நீ தேவையில்லாம தலையிடாத.
நம்மளும் வாயை கொடுக்காம அமைதியா வேடிக்கை மட்டும் பார்ப்போம், அதான் நமக்கு நல்லது.
சந்தியா, நீ பதில் சொல்ல போறியா இல்லையா? ஏன் நீ சாப்பாடு கொண்டு போய் கொடுக்கல சரவணனுக்கு?
நான் போனேன் அத்தை, ஆனா அங்க கூட்டம் அதிகமா இருந்துச்சு, அதான் வந்துட்டேன்.
ஆ, கூட்டமா இருந்துச்சா? ஏன் நம்ம கடை வாசல் என்ன தேரோட்டம் நடக்குதா? இல்லனா கோயிலுக்கு கடை வெட்டுறாங்களா? 10 கஸ்டமர் நின்னு இருப்பாங்க, அது ஒரு பெரிய கூட்டமா?
ம்
கடையில கூட்டமா இருந்தா வியாபாரம் நல்லபடியா நடக்குதேன்னு மனசு சந்தோஷப்படணும். நீயும் கூட மாட சேர்ந்து வேலைய செய்யணும். அதை விட்டுட்டு இதுதான் சாக்குன்னு கிளம்பி வந்துட்ட. எந்த லட்சணத்துல நீ குடும்பம் நடத்தினா என் குடும்பம் என்ன ஆகுறது? சந்தியா, ஒரு பொண்ணு 1 2 ஆக்கணும், 5 10 ஆக்கணும். புருஷன் கொண்டு வரத பத்திரப்படுத்தி பாதுகாக்கணும். உனக்கு அந்த பொறுப்போ புத்தியோ இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல.
ம்
பொண்ண மாதிரி ஒரு பொண்ண எங்க தலையில கட்டிட்டு உன் அண்ணனும் அண்ணியும் ஜாலியா அமெரிக்காவுக்கு கிளம்பி போயிட்டாங்க. அதுக்காக இந்த விஷயத்தை அப்படியே விட முடியாது. ஆதி, இவ அண்ணனுக்கு போன் போடுறா.
அம்மா.
என்ன போன் பண்ணுடா. இவளை பத்தி இவ அண்ணனும் தெரிஞ்சுக்கிட்டோம். இதுதான் நீங்க பொண்ண வளர்த்த லட்சணமானு நறுக்குன்னு நாலு வார்த்தை அவர்கிட்ட கேக்குறேன்.
அம்மா, இப்ப அமெரிக்கால நடுராத்திரி 3 மணி இருக்குமா?
எத்தனை மணியா இருந்தா என்னடா, நீ போன் போடு.
போன்ல பேலன்ஸ் இல்லம்மா.
எப்ப இருந்திருக்கு உன்ட்ட பேலன்ஸ்?
அட
செந்திலு போட்டு கொடு.
அம்மா, என் போன்ல இருந்து பண்ணா காசு அதிகமாகுமா?
ம் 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 ம்.
போன குடுறா.
அத்தை, அத்தை ஒரு நிமிஷம்.
நானே போய் கொடுக்குறேன்.
இப்ப வழிக்கு வந்தாளா? இவ ஆடுற மாடுடி, இவள ஆடித்தான் கறக்கணும். நானும் போறேன், இவள நம்ப முடியாது.
ஆ ஆ ஆ சரி தப்புங்க. ஹே ஆதி, உன் போன்ல நிஜமாவே பேலன்ஸ் இல்லையா? இல்ல உன் சந்தியானிய காப்பாத்துறதுக்காக பொய் சொன்னியா?
இல்ல நீ நிஜமாவே பேலன்ஸ் இல்ல.
உன் மூஞ்ச பார்த்தாலே தெரியுது. அன்னைக்கு வீட்டுக்குள்ள திருட வந்துட்டானதும் எங்க வீட்டுக்கு போன் பண்றதுக்கு மட்டும் இங்க யாருக்குமே பேலன்ஸ் பிரச்சனையே வரலையோ, போன் லைன் கிடைக்கிறதுல பிரச்சனை இல்லையோ. ஆனா இப்ப மட்டும் எல்லாருக்கும் எல்லா பிரச்சனையும் வரும். உங்களையும் சேர்த்து தான் சொல்றேன். எப்ப எதுல சிக்கனம் பார்க்கணும்னு ஒரு விவஸ்தை இல்ல. சை, தள்ளுங்க.
அண்ணே, சீன் போட்டு அந்த பொண்ணுங்களை செம்மையா கலாய்ச்சிங்கண்ணே.
ம்,
சூப்பர்ண்ணே.
நான் ஒன்றும் வேணும்னே பண்ணலடா. அவங்க என்ன டார்ச்சர் பண்ணது கூட நான் பொறுத்துக்கிட்டேன். வர கஸ்டமரை தொந்தரவு பண்ணுறதும் அப்புறம் உன்னை அடிக்க வந்தாங்க பாரு, எனக்கு ரொம்ப கடுப்பாயிடுச்சு. சரி அதெல்லாம் இருக்கட்டும், நீ போய் சாப்பிட்டு வா.
பரவாயில்லண்ணே, நான் வேலையை முடிச்சுட்டே போறேன்.
டேய், வேலை எப்பயும் தான் இருக்கும், நீ பசி தாங்க மாட்ட, போய் சாப்பிட்டு வா. என்னம்மா ரெண்டு பேரும் சேர்ந்து வந்திருக்கீங்க?
சரி சந்தியா, அவனுக்கு சாப்பாடு எடுத்து வை போ.
இங்கே எதுக்குமா சாப்பாடு எடுத்துட்டு வந்தீங்க? நான் வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கே வந்திருப்பேன்ல.
டேய், மணி என்ன ஆச்சு? இது வரைக்கும் சாப்பிடலன்னா வயிறு என்னடா ஆகும்? சக்கரை, நீயுமா சாப்பிடல?
ஆமாம்மா.
போ, போய் சாப்பிட்டு வா.
சரிம்மா.
சந்தியா, நீ எதுக்கு மச மசன் வேடிக்கை பார்த்துட்டு இருக்க? முதல்ல சாப்பாடு எடுத்து வை. டேய், என்னடா நீயும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்க? வந்து சாப்பிடுறா வா. என்ன ஒன்னொன்னா நான் சொல்லிக்கிட்டே இருக்கணுமா? எடுத்து வை.
இன்னும் கொஞ்சம் வை. குழம்பு நல்லா இருக்குல்ல?
ம், நல்லா இருக்குமா?
பொரியலை இன்னும் கொஞ்சம் சாப்பிடு, நல்லா அள்ளி சாப்பிடுறா.
ம்.
இந்த கரண்ட் இந்த நேரத்துக்கு தான் போகணுமா? ம் சரி, போய் விசிறி எடுத்துட்டு வந்து விசிறு.
ஐயோ, அதெல்லாம் வேணாம்மா. நான் ஒரு 5 நிமிஷத்தில் சாப்பிட்டு முடிச்சிருவேன். எதுக்குமா இதெல்லாம்?
நீ சும்மா இருடா, நீ போய் எடுத்துட்டு வா. ஏண்டி அவன்கிட்ட குடுக்கற, நீயே விசிறு. அவன் சாப்பிட்டுட்டு இருக்கான்ல.
இல்லைம்மா, பரவாயில்ல.
குடுறா, அவகிட்ட குடு. நல்லா விசிறு. இப்படியா விசிறது? குடு. இப்படி விசிறணும், சரியா? அதை விட்டுட்டு இப்படி இல்ல, புடி. என்னடா காத்து வருதா?
ஆ, வருதும்மா.
ஆ சாப்பிடு. புருஷனுக்கு சோறு கொண்டு வந்து கொடுக்கறதுக்கு உனக்கு கசக்குதா? 1008 காரணம் சொல்ற, வேலைக்கார பொண்ணு அனுப்பி வைக்கிற. இந்த வயசுல இவ்ளோ சோம்பேறித்தனமும் அசட்டுத்தனமும் இருக்கவே கூடாது. பொம்பளைங்க நாம வீட்ல நிம்மதியா இருக்கணும்னா ஆம்பளைங்க வெளியில கஷ்டப்பட்டாதான் அது முடியும். எந்த ஆம்பளையும் அவன் கஷ்டத்தை வாய் விட்டு புலம்பவே மாட்டான், மனசுக்குள்ளேயே புதைச்சுக்குவான். பொம்பளைங்க நாம தான் அதை புரிஞ்சுக்கணும். ஒரு மரத்துல பூ நல்லா இருக்கு, இலை நல்லா இருக்கு, செடி நல்லா இருக்குன்னு எல்லாரும் சொல்லுவாங்க. அந்த மரத்தோட வேர் நல்லா உறுதியா இருக்குன்னு யாரும் சொல்றதில்ல. அந்த வேர் தான் ஆம்பளை. அவனோட உழைப்பு யார் கண்ணுக்குமே தெரியாது. வெளியில தெரியற இலையும் கிளையும் அந்த பூவும் எல்லா பாராட்டியும் வாங்கிட்டு போகுதேன்னு எந்த மரத்தோட வேரும் கவலைப்படுறதும் இல்ல, அதோட வேலையை நிறுத்துறதும் இல்ல. ஏன் வேலை என்னோட வீட்டை காப்பாத்துறது, பொண்டாட்டி பிள்ளைங்கள நல்லபடியா வச்சுக்கிறதுன்னு ஆம்பளைங்க நினைச்சுக்கிட்டு அவங்க பாட்டுக்கு உழைச்சுக்கிட்டே இருக்காங்க. அப்படிப்பட்ட அவங்கள மனசு கோணாம பாத்துக்கிறத விட வீட்ல இருக்கிற பொம்பளைங்களுக்கு அப்படி என்ன வேலை? ஆ?
நான் ஒண்ணு காலையில எழுந்ததும் புருஷனுக்கு பூ போட்டு கும்பிடு, கால்ல விழுந்து வணங்குன்னு ஒண்ணு சொல்லலையே. அவனுக்கு நேரத்துக்கு தவறாம கொஞ்சம் சோத்த போடு, அக்கறையா பாத்துக்கோ, அவ்வளவுதான் நான் சொல்றது. இவ்வளவு தூரம் நான் பேசுறேனே, ஏதாச்சும் பதில் சொல்றாளா பாத்தியா?
நீங்க சொல்ற மாதிரியே நடந்துக்கிறேன் அத்தை.
ம்,
அண்ணே, சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே டெலிவரி கிளம்பலாமா?
எங்கடா கொடுக்கணும்?
கடையநல்லூருமா?
கடையநல்லூரா?
ஆ.
சரி, அப்போ ஒண்ணு பண்ணு, இன்னைக்கு டெலிவரிக்கு சந்தியாவை நீ கூட்டிட்டு போ. சக்கரை எங்க கடையில இருக்கட்டும். என்னாச்சு?
அம்மா, சந்தியாவா?
ஏன், அவ உன் பொண்டாட்டி தானே, கூட்டிட்டு போனா என்ன? இன்னும் எத்தனை நாளைக்கு புது பொண்ண பவசோட வீட்டுக்குள்ளேயே வச்சிருப்ப? வெளியில கூட்டிட்டு போய் வேலைங்களை பழக்கி விடு, இல்லனா வீட்டுக்குள்ள படுத்து தூங்குவா. உன் கூட வந்து வேலையாச்சும் கத்துக்கிட்டோம்டா. இங்க பாருங்க, இந்த காலத்துல புருஷன் பொண்டாட்டியும் சேர்ந்து கஷ்டப்பட்டு உழைச்சாதான் 4 காசு சேர்த்து வைக்க முடியும். இன்னைக்கு ஒண்ணும் தெரியாது, நாளைக்கு 2 புள்ளைங்க பிறந்ததுக்கு அப்புறம் தான் அதுங்களுக்கு செலவு, அதுங்களோட எதிர்காலம், அது இது அப்படியெல்லாம் தோணும். உடம்புல தெம்பும் உழைக்கிற வயசும் இருக்கும்போதே எல்லாம் சேர்த்து வச்சுக்கணும். சொன்னதெல்லாம் புரியுதா? சந்தியா, நீ இன்னும் சாப்பிடல?
அத்தை.
நீ வீட்டுக்கு போய் சாப்பிட்டுட்டு திரும்ப வா. ம், குடு. போமா, சீக்கிரம் போயிட்டு 5 நிமிஷத்துல திரும்பி வரணும். ஆ, போ.
தண்ணி குடுறி.
ஏங்க, இன்னைக்கு சந்தியா செம்மையா பயந்து போயிருப்பால?
ஆமா ஆமா, நானே இதை எதிர்பார்க்கல. இந்த சின்ன விஷயத்துக்கு அம்மா என்ன திடீர்னு இப்படி டென்ஷன் ஆயிட்டாங்க?
இல்லனா மட்டும் உங்க அம்மா அப்படியே சாந்த சொரூபி பாருங்க. இன்னைக்கு வெள்ளிக்கிழமைன்னு சொன்னா கூட பெரியவங்க முன்னாடி நீ அதை எப்படி சொல்லலாம், இந்த குடும்பத்தோட மான மரியாதை என்னத்துக்கு ஆகுறது அப்படின்னு சொல்லுவாங்க உங்க அம்மா. அவங்க காரணத்தோட எல்லாம் திட்டுறது கிடையாது. திட்டுறதுக்கு ஒரு காரணம் வேணும், அவ்வளவுதான்.
ஏய், நீ எங்க அம்மா ஓவரா கலாய்க்கிற. என்னைக்காவது ஒரு நாளைக்கு எங்க அம்மா காதுல விழப்போகுது, அன்னைக்கு நீ நல்லா வாங்கி கட்டிக்க போற.
சும்மா இருங்க நீங்க வேற. அத்தை திட்ட திட்ட சந்தியா முகம் போன போக்க பாக்கணுமே. கடைசியில வேற வழியே இல்லாம சாப்பாடு கூட தூக்கிட்டு போயிட்டா பாத்தீங்களா?
நீ மயில விசாரிக்கும் போதே எங்க அம்மா கிராஸ் பண்றத பார்த்து அவங்க காதுல விழட்டுமேன்னு வேணும்னே போட்டு கொடுத்தது நீதானே?
உன் வேலை எனக்கு தெரியாதுன்னு நினைச்சியா?
ஆமா, வேணும் தான் சொன்னேன்.
ம்.
அவளுக்கு மட்டும் எப்ப பார்த்தாலும் இந்த வீட்ல தனி மதிப்பு, தனி மரியாதை. இப்படி ஏதாச்சும் ஒரு நேரத்துல குத்தி விட்டாதான் நாம ஒன்னும் ஸ்பெஷல் இல்லைன்னு அவளுக்கு புரியும்.
ஆமா, சாப்பாடு கொண்டு போன அண்ணி எதுக்காக திரும்ப வந்தாங்க? கூட்டமா இருந்தா என்ன, கொடுத்துட்டு வந்திருக்கலாம்ல.
அதுதான் என்ன கதைன்னு எனக்கு ஒன்னும் புரியல. ஒருவேளை உங்க அண்ணனுக்கும் சந்தியாவுக்கும் ஏதாவது பிரச்சனையா இருக்குமோ?
இருந்தாலும் இருக்கும். அண்ணன் அண்ணி கூட முகம் கொடுத்து சிரிச்சு பேசி இது நாள் வரைக்கும் நான் பார்த்ததே இல்லை. அது என்னன்னு விசாரிக்கணும். ஒருவேளை ரெண்டு பேருக்கு நடுவுல சண்டை இருக்கிறது உண்மைன்னா அதனால நமக்கு தான் லாபம். அப்பதான் அம்மா நம்ம கிட்ட பணம் கேட்டு நம்ம பக்கம் திரும்பவே மாட்டாங்க.
அது இருக்கட்டும். நீங்க இன்னொரு விஷயத்த கவனிச்சீங்களா?
என்ன?
உங்க அண்ணன் இப்ப வரைக்கும் சந்தியாவை வாங்க போங்கன்னு தான் கூப்பிடுறாரு.
ம்
கல்யாணத்துக்கு முன்னாடியே பேசி பழகிருந்தா இந்த கூச்சம்லாம் போயிருக்கும். அப்பவும் போலன்னா இத்தனை நாள்ல போயிருக்கணும். இன்னமும் வாங்க போங்கன்னு தான் பேச்சு ஓடுதுன்னா ரெண்டு பேரும் இன்னும் அந்த அளவுக்கு நெருக்கமே ஆகலன்னு அர்த்தம். சரியா?
ம் ஆமா அர்ச்சனா, நீ சொல்றதும் சரிதான். நான் இதை யோசிக்கவே இல்லை.
நீங்க யோசிச்சிருந்தாதான் பெரிய விஷயமாச்சே.
ஏய், ஓவரா கலாய்க்காத. அம்மா இப்படி திட்டுறாங்களேன்னு நீ அண்ணி மேல அசால்ட்டா இருந்துராத. அவங்க பயங்கர விவரமான ஆளுன்னு தெரியுது. அம்மா திட்டம்போது கூட கண்ணுல துளி பயம் கூட இல்ல. அம்மா எல்லாரும் முன்னாடி பேசிட்டு இருக்கும்போது ஒரு முடிவு எடுத்து சட்டுன்னு சாப்பாடு வாங்கிட்டு கிளம்பிட்டாங்கன்னா பாத்துக்கவேன்.
பாத்துக்கலாம் விடுங்க. அவ நம்மள மீறி எங்க போயிட போறா? சும்மா சாப்பாடு கொண்டு போகாம இருந்ததுக்கு இவ்ளோ பெரிய பிரச்சனையா இருக்குன்னு இப்ப அவளுக்கு புரிஞ்சிருக்கோம்ல. இந்நேரம் அத்தை அவளை அதட்டி உருட்டி அது இதுன்னு உண்டு இல்லைன்னு பண்ணி மீதிய புரிய வச்சிருப்பாங்க.
<laughs>
கொஞ்ச நாளைக்கு இப்படியே அடங்கி நடந்துக்குவா. அச்சச்சோ! சந்தியா, என்னாச்சு? சாப்பாடு கொடுக்க தானே அத்தை உன்னை கூட்டிட்டு போனாங்க, அதுக்குள்ள திரும்ப வந்துட்ட? ஆமா, அத்தை எங்க? ஆளே காணோம்.
அவங்க கடையில இருக்காங்க. அவரு சாப்பிட்டுட்டு இருக்காரு.
ஓ, அவருக்கு கடையிலே உட்கார வச்சு சாப்பாடு பரிமாற சொல்லிதான் உன்னை கையோட கூட்டிட்டு போனாங்க. நீ மட்டும் ஏன் நடுவுலயே வந்துட்ட? அங்க போய் எதுவும் பிரச்சனையா சந்தியா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. நான் சாப்பிட்டு போறதுக்காக வந்தேன்.
சாப்பிட்டு திரும்பவும் கடைக்கு போறியா? எதுக்கு?
அவரு ஸ்வீட் பார்சல் டெலிவரி கொடுக்க போறாராம். என்னையும் கூட சேர்ந்து போயிட்டு வர சொன்னாங்க. அதுக்காக தான் சாப்பிட்டு வர சொன்னாங்க.
ஓ, அதுக்குள்ள உனக்கு அடுத்த வேலை கொடுத்துட்டாங்களா? இந்த அத்தை ஏன் அப்படி பண்றாங்களோன்னு தெரியல. நான் எதுவும் சொன்னா அப்புறம் உன்னை ஏத்தி விடுற மாதிரி இருக்குமே. நீ ஏன் எல்லாத்தையும் புரிஞ்சுப்பேன்னு நினைச்சுதான் நான் எதுவும் சொல்லாம இருந்தேன்.
ஆனா இன்னைக்கு நடந்தது நிஜமாவே ரொம்ப ஓவர் தான் சந்தியா. அவருக்கு சாப்பாடு கொண்டு போய் குடுக்கறதுலாம் ஒரு விஷயமா? கடை என்ன வாடி வாசல்லையா இருக்கு? இந்த வாசல்ல தான் இருக்கு. தேவைப்படும் போது அவரே வந்து சாப்பிட்டுக்கலாம். இல்ல சக்கரை கிட்ட கடையை பாத்துக்க சொல்லிட்டு இங்க வந்து சாப்பிடலாம். அதெல்லாம் விட்டுட்டு கொண்டு போய் குடுக்க சொல்றதெல்லாம் ரொம்ப ஓவரு. அமெரிக்காக்கு போனெல்லாம் போட சொல்றாங்க. என்ன சந்தியா இதெல்லாம்? இல்ல நான் தெரியாம தான் கேக்குறேன். இதே அத்தை என்னைக்காவது பாசமா ரெண்டு வார்த்தை பேசுறதுக்காக அமெரிக்காவுக்கு போன் போடுமா அப்படின்னு சொல்லிருக்காங்களா? இதே மாதிரிதான் அன்னைக்கு வீட்டுக்கு திருட வந்துட்டான்னு உடனே எங்க வீட்டுக்கு போன் பண்ணி எங்க அம்மா அப்பாவெல்லாம் வர வச்சாங்க. இன்னைக்கு அந்த பிரச்சனை உனக்கு நடக்குது. நம்மள பத்தி இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. நாம வேணும்னா மருமகன் சொல்லிக்கலாம், ஆனா அத்தைய பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் இந்த வீட்டோட வேலைக்காரங்க மாதிரிதான். இதை எதிர்த்து கேட்க வேண்டிய ஆம்பளைங்க அம்மா பேச்சை கேட்டுட்டு பூம் பூம் மாடு மாதிரி தலையாட்டுறாங்க. ஏன் என் புருஷனையும் சேர்த்துதான் சொல்றேன். நீ இன்னைக்குதான் சந்தியா இதெல்லாம் பாக்குற. நான் 4 வருஷமா இந்த கதையே தான் பாத்துட்டு இருக்கேன். அத்தை எதுக்கு கோவப்படுவாங்கன்னே கண்டுபிடிக்க முடியாது. குக்கர்ல ஒரு விசில் ஒண்ணு அதிகமா வந்துட்டாலும் கத்துவாங்க. துவைச்ச துணி ஒரு மணி நேரம் எக்ஸ்ட்ரா காஞ்சாலும் கத்துவாங்க. ச்சே, எப்பவும் ஒரே சவுண்ட் தான். நம்ம எங்க போய் சவுண்ட் விடுறது சொல்லு? மனசுக்குள்ளேயே பேசி அழுது தீர்த்துக்க வேண்டியதான்.
அர்ச்சனா, அத்தை என்ன சீக்கிரமா சாப்பிட்டு வர சொன்னாங்க.
சரி சரி சரி, போ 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 போ. ஒரு நிமிஷம். இன்னொரு விஷயத்த சொல்லணும் கேளு. ஏன் சொல்றேன்னா, உன் புருஷன் கூட தானே இப்ப நீ வெளியே போற. அங்க போய் வார்த்தை எதுவும் விட்டுற கூடாதுல, அதுக்காக தான் சொல்றேன். நீ சாப்பாடு கொண்டு வந்து குடுக்கலன்ற விஷயத்த அத்தை கிட்ட யார் போய் போட்டு கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிற? வேற யாரும் இல்ல, உன் புருஷன் தான். ஆமா சந்தியா, இல்லனா வேற யாருக்கு அந்த தைரியம் இருக்கும் சொல்லு? எல்லாம் அவரோட வேலைதான். லேசா போற போக்குல போய் போட்டு விட்டு போயிருப்பாரு. உடனே அத்தை பத்துக்கிட்டு உன் மேல வந்து பாஞ்சிட்டாங்க. என் வீட்டுக்காரராச்சும் பரவாயில்ல, உன்னோட ஆள் இருக்காரே, அவர் அம்மா பேச்ச தட்டாதவரு. ரெண்டு பேரும் கோடு போட்ட மாதிரி ஒண்ணு போல சிந்திப்பாங்க. சரி சரி, நீ கிளம்பு. லேட்டா போனா சாப்பிட இவ்ளோ நேரமானு அதுக்கும் வேற சத்தம் போடுவாங்க. நீ போ சந்தியா, நீ போ.